ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா 54:7. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளில் கர்த்தர் நமக்கு ரொம்பவே அற்புதமான வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்துருக்கிறாரு. ஒரு கண் இமைக்கிற அந்த நிமிடம் மட்டும்தான் நம்மளை கைவிட்டிருக்காராம். ஆனால் நம்மளுடைய மனது என்ன யோசிக்கும் அப்படின்னா, நம்மளை கர்த்தர் பார்க்கவே பார்க்கலாம போயிட்டாரு, நம்மளுடைய கஷ்டத்தை அவர் எதிலையுமே பங்கேற்கலை, நம்மளை அப்படியே கைவிட்டுட்டாருன்னு நம்ம நினைப்போம். ஆனால் கர்த்தர் நம்மளை ஒரே ஒரு இமை பொழுதுனா ஒரு நொடி கூட இருக்காது. ஆனால் நம்மளுக்கு பார்க்கும்போது பெருசாக தோணும். இதே மாதிரி கர்த்தர் நம்ம மேலே ரொம்பவே இரக்கமாக எல்லாவற்றையும் பாவங்கள் எல்லா சாபங்களையும் மன்னித்து அக்கிரமங்களை கூட நினையாம நம்மளை திரும்பியும் சேர்த்துக்கொள்றாராம். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவோடைய அன்புக்கு முன்பதாக நம்ம மனிதர்கள் யாருமே அதில் நிற்க முடியாது. ஏன்னா எவ்வளவோ பாவம் பண்ணினாலும் கர்த்தர் அவருடைய உருக்கமான அந்த இரக்கத்தின் நிமித்தம் நம்மளை திரும்பியும் சேர்த்துப்பாரு. அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து கிட்ட நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லி நம்மளுடைய வியாகுலங்களை அறிஞ்சிருக்கிற கர்த்தர் தான். அதனால நம்மளுடைய எல்லா பாரங்களையும் அவர் மேலே ஊற்றிட்டு சந்தோஷமா இந்த ஆலயத்திலிருந்து நம்ம திரும்பி போகும்போது பெற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற விசுவாசத்தோட நம்மளுடைய வாழ்க்கை பிரயாணத்தை தொடர்வோம். கண்டிப்பா கர்த்தர் எல்லாவற்றையும் அதிசயமா செய்து முடிப்பார். நம்மளை கைவிடவே மாட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர் நம்மளை இரக்கங்களாலும் நம்மளை என்றைக்கும் சேர்த்து கொள்வார். நித்திய நித்திய காலமா பரலோக ராஜ்யத்திலையும் இடம் கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.